அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் வறுத்த தோசைக்கல்லை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக மீன் வந்து தோசைக்கல்லை வறுத்தாலே பிசு பிசுப்பாக இருக்கும். க்ளீன் பண்ணும்போது மொதல் ஊற்றுற தோசையும் மஞ்சக்கரையோட ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அதனால் அது வேஸ்ட்டாக தான் ஆகும். பட் இந்த மெத்தட் படி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா பிசு பிசுப்பே இல்லாமல் கவுச்சி வாடை இல்லாமல் ஒரே வாஷில் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். தோசையும் வேஸ்ட் ஆகாது. பொதுவாக வந்து தோசைக்கல்ல மீன் வறுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பத்து பன்னெண்டு பீஸ் கூட ஒரே நேரத்தில் பொரிச்சு எடுத்துடலாம். பட் ஆனால் அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ்க்காகவே நிறைய பேர் தனியாக கடாய் வச்சு வறுத்துட்ருப்போம். இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு மீன் வறுத்து முடிச்சோன்னா நல்லா ஹீட்டெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை டைரெக்டாக எதுலேயும் ஊற்றிடாதீங்க. ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். சிங்க்லேயும் வந்து ஊற்றிடாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பாலிதீன் கவர் எடுத்துக்கோங்க. பாலிதீன் கவர் அந்த மாதிரி சுருட்டிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய கசடு அப்புறம் ஆயில் ரெண்டுத்தையுமே வந்து இதில் வலிச்சு வந்து அதில் விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கவரில் போடும்போது மற்ற பொருளோட அது மெர்ஜ் ஆகாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிசு பிசுப்பும் வராமல் இருக்கும். இப்போ எல்லா கசடையும் வந்து இதில் வலிச்சு போட்டுடுறேன். இப்போது இதை டைட்டாக வந்து கட்டிட்டு இதை அப்படியே வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இப்போ நீங்கள் கட்டிட்டனால அது மற்றதோட சேராது. ஆயில் க்ளீன் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கரண்டி அப்புறம் தோசை தவா ரெண்டுத்தையுமே வந்து தொடச்சி விட்டுருங்க. எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லாவே அப்சர்வ் பண்ணி முடிச்சிரும். நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் தொடச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாகவே போயிடும். இது ஆல்மோஸ்ட் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு சமமாக இருக்கும். இப்போ எண்ணெய் பிசுக்கு கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய அந்த மீனோட ஸ்மெல்லை வந்து நம்ம போக வைக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு தூவிருக்கேன். நீங்கள் வரமாவு எது வேணாலும் தூவிக்கலாம். கோதுமை மாவோ அல்லது மைதா மாவோ அல்லது பச்சரிசி மாவோ எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை நாலாக வந்து நல்லா டைட்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம தூவின மாவை அப்படியே வந்து மெதுவாக எடுத்து விடுங்க. ஏன்னா வந்து நம்ம ஆயில் அப்சர்வ் பண்ணனால மாவு எடுக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அதில் இருக்கக்கூடிய ஆயில் பிசுக்கும் இல்லை, அந்த ஸ்மெல்லுமே இருக்காது. ஃபைனலாக நீங்கள் எப்போவும் எப்படி வந்து க்ளீன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா சோப் போட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றும் போது இதில் மஞ்சள் கரையோ அல்லது மீனோட வாசனையோ எதுவுமே இருக்காது. சம்டைம்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு மீன் வறுத்துருந்தோன்னா ஃபஸ்ட்டு தோசை வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வெங்காயம் வந்து கட் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு தோசை வரும். இப்போ இங்கே எப்பவும் போல் மாவு ஊற்றி தோசை வந்து ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நானும் ஊற்றிட்டு சுற்றி தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டேன். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக எடுக்க வருது. நம்ம க்ளீனிங் பண்ண ப்ராசஸ்னால வந்து பார்த்திங்கன்னா இந்த தோசை ஸ்மெல்லும் அடிக்காது. அதே நேரத்தில் நம்ம வெங்காயம் தடவுறதுனால எடுக்கவும் கஷ்டமாக இருக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் மீன் வந்து தோசை தவாவில் வறுக்கும் போது இந்த மெத்தட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.